Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட்ல ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் இந்த முரிங்கா பவுடர். இந்த முரிங்கா பவுடர் இன்னைக்கு நிறைய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் அதை பற்றி பேசுகிறாங்க. நிறைய பேருக்கு இது முரிங்கா பவுடர்னா ஏதோ வெளிநாட்டில இருந்து வந்த பொருளாவே நினச்சிட்டு இருக்கோம். இது ஒன்றுமே இல்லைங்க, நம்மளுடைய முருங்கை கீரையை தான் பவுடர் பண்ணி இன்னைக்கு மார்க்கெட்டில் முருங்கை கீரைன்னு விற்கிறாங்க. அதோட பெனிஃபிட்ஸ் பற்றி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இந்த முருங்கை கீரை அதை பொட்டானிக்கலாக முரிங்கா ஓலிஃபெரான்னு சொல்லுவோம். அதை தான் ஷார்ட் பண்ணி இன்னைக்கு முரிங்கா பவுடர்ஸ்னு வந்தாச்சு. நம்ம சவுத் இந்தியா தமிழ்நாடுகளில் முருங்கைக்கீரை என்பது ரொம்ப பரவலாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரையாக இருக்கிறதுனால நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே அதை பயன்படுத்தலாம். ஆனால் இது கிடைக்காத சந்தர்ப்பத்தில் இல்லை நம்ம வேற எங்கேயோ இருக்கிறோம், அங்கே எப்படி நம்ம முருங்கைக்கீரையை பயன்படுத்துறது அப்படின்னு நினைக்கும் போது இந்த முருங்கைக்கீரை பவுடர், அதாவது முரிங்கா பவுடரை நம்ம வாங்கி தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் என்ன பெனிஃபிட்ஸ்னு கேட்டிங்கன்னா, இது ட்ரை பண்ணி அதை பவுடராக பண்ணுறதுனால ஒரு நூறு கிராம் ஃப்ரெஷ் லீவ்ஸ்ல இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு ஒரு இருபத்தஞ்சு கிராம் பவுடர்லேயே கிடைச்சிரும். ஆனா அது ஒரு நல்ல கம்பெனில இருந்து வருதா, அதுல எதுவும் ஹார்ட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடாம வச்சிருக்காங்களான்னு மட்டும் நீங்க பார்த்து அதை பயன்படுத்தினா போதும். சரி, ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரைனா நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்ருவோம். ஆனா இந்த பவுடரை எப்படி சார் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய உணவுகள் எல்லாத்துலயுமே இந்த பவுடரை ஆட் பண்ணி சாப்பிடலாம். உதாரணத்துக்கு நம்மளுடைய சப்பாத்தி மாவுல இந்த பவுடரை கலந்து சாப்பிடலாம். நம்மளுடைய இட்லி தோசை மாவுல இந்த பவுடரை கலந்துட்டு அதுல இட்லி தோசை செஞ்சு சாப்பிடலாம். நம்மளுடைய சாம்பார், சட்னி இதுல எல்லாத்துலயும் மேம்பொடியாக இந்த சூர்ணத்தை, இந்த பவுடரை ஒரு ஒரு ஸ்பூன் கலந்து நீங்க அதை வந்து சாப்பிடலாம். இந்த ஃப்ரெஷ் கீரையை விட பவுடர்ல சத்துக்கள் அதிகமா இருக்கிறதுனால நீங்க கொஞ்சமா அந்த பவுடர்ஸ் ஆட் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு முருங்கைக்கீரையோட எல்லா பெனிஃபிட்ஸுமே கிடைச்சிரும். முருங்கைக்கீரை ஒரு best iron supplement and calcium supplement. So நீங்க இதை சேர்க்கும் போது உங்களுக்கு தேவையான அயன் அண்ட் கால்சியம் கட்டாயம் கிடைக்கும். பொட்டாசியம் இதுல நிறைய இருக்கு. அதனால உங்க பிளட் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இதை வெந்நீர்ல கலந்தோ இல்ல சூப்பு மாதிரி பண்ணி குடிச்சா இந்த பவுல்ஸ்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கான்ஸ்டிபேஷன், கேஸ் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல அருமருந்தாக அமையும். இதுல ஒரு நூறு கிராம் முருங்கா பவுடர்ல நமக்கு ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் புரோட்டீன் கிடைக்கிறதா சொல்றாங்க. அயனும் கால்சியம் ஒரு நாளைக்கு தேவையான அளவுல கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு கிடைக்கிறதா சொல்றாங்க. குறிப்பா இதை முதியவர்கள் தினசரி பயன்படுத்தும் போது அவங்களுக்கு இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் தவிர்க்கலாம். இந்த அயன் நல்லா இருக்கிறதுனால அவங்களுடைய ரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும். அதனால அவங்க எப்பொழுதும் புத்துணர்வா இருக்க இது பெரும் உதவி செய்யும். பொதுவாகவே வாரத்துல நம்ம ஒரு ரெண்டு நாள் வந்து கீரைக்குன்னு ஒதுக்கி இருப்போம். அந்த கீரைகளை சாப்பிடுவோம். அதுலயும் இந்த சின்ன குழந்தைகள் வந்து இந்த கீரைகள்னாவே பயந்து ஓடிடுவாங்க, சாப்பிட்றதுக்கு அடம்பிடிப்பாங்க.
அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல இந்த முருங்கைக்கீரையோட பெனிஃபிட் நமக்கு தினசரி கிடைக்கணும்னா இந்த மாதிரி முருங்கா பவுடர் வாங்கி வச்சுட்டு உங்களோட தினசரி உணவுகள்ல கலந்தோ இல்லை வெந்நீர்ல கலந்தோ இல்லை சூப்பாக மாத்தியோ சாப்பிட்டீங்கன்னா நீங்களும் அதை நல்லா என்ஜாய் பண்ணலாம், உங்க குழந்தைகளும் அதை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, அதோடைய பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். இதுல நீங்க கவனிக்க வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம்தான், தரமான முருங்கை பவுடரா இருக்குதா, அதை ஒரு நல்ல கம்பெனியிலிருந்து வந்திருக்குதான்னு மட்டும் பார்த்து அதை நீங்க நல்லா சேஃபா பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.